தனுசு ராசி முடிச்சே ஆகணையா, என்ன வந்தாலும் சரி முடிச்சாகணும், விரைவில் முடிச்சாகணும். வேகமும் வேட்கையும் செயற்கையும் உதவியும் நற்புகழும் கொஞ்சம் பிரஸ்டீஜ் எல்லா ஏழரையெல்லாம் முடிஞ்சு, எல்லா கஷ்ட நஷ்டமும் முடிஞ்சு, எல்லா வே எல்லாத்தையும் சாதனை படைக்கக்கூடிய நேரம் உங்களுடைய தனுசு ராசி. சாதனை படைக்கக்கூடிய நேரம் தனுசு ராசி. ஏன்னா அப்படி வந்து சேருது. உங்கள் ராசிநாதன் ஆறுல பரவாயில்ல, குருமங்கள யோகத்தோட இருக்கார். ராசிநாதன் ஆறுல இருக்காரு, பயம் இல்லை. ஆனா நல்ல சாரம். நான் ஏற்கனவே பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நட்சத்திர அதிபதிகள் ஸ்ட்ராங்கா இருந்தா நீங்க தாங்க சக்கரவர்த்தி. நட்சத்திர அதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். அந்த நட்சத்திரபதி வலிமையாக இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயர்ந்து நிற்கும். அப்போ உங்க ஜனனஜாதத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உங்க ஜனனஜாதத்தை நீங்க அப்ப பார்த்துக்கிறணும். அப்ப பார்த்து வரும்போது தான் தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், உத்வேகத்தை கொடுக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி வாழ்க்கை. சக்கரத்தை காலில் கட்டி வச்சாலும் நிற்காது, செயினை கட்டி வச்சாலும் சக்கரம் நிற்காது. ஏன் தெரியுங்களா? அதாவது ராசி நெருப்பு ராசியாக இருந்தாலும் உபய ராசி நம்பர் ஒன்று. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி நம்பர் ரெண்டு. பொதுவாகவே சந்திரன் வந்து ஒரு அஞ்சு ராசிக்கு மேலே வந்துட்டாங்களே, ஏழு ராசிக்கு மேலே போயிட்டாலே due to eligibility abroad country. அதனால பாருங்களேன், நிறைய பேர் பாருங்க, வாத்தியார போவாங்க, பேங்க் போவாங்க, குருவா போவாங்க, அறக்கட்டளை போவாங்க, ஆச்சாரியார் போவாங்க, கல்யாணம் ஆகாம போவாங்க, அறிவுரை சொல்லியே அரைச்செடுப்பாங்க, தெரிச்செடுப்பாங்க, தேய்ச்செடுப்பாங்க. பத்து டீ வாங்கி கொடுத்தாலும் சலிக்க மாட்டாங்க. துலாமும் தனுசும் பத்து டீ வாங்கி கொடுத்தாலும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உதவின்னா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தனக்குன்னு வைத்து கொள்ளாத.
தனக்குன்னு வைத்து கொள்ளாது. அப்ப இந்த மாசம் தெளிவாக இருக்கக்கூடிய மாதம். ஆறாம் இடத்துல ராசி எங்கே போயிட்டாரு? குருமங்கள யோகத்துல மறைஞ்சிட்டாரு. ருக ரோ ரோணு சத்துரு ஸ்தானம், ரோகம் சத்துருன்னு பயந்துடாதீங்க, பயப்பட வேண்டாம். சனீஸ்வரர் போயிட்டார், சனீஸ்வரர் அப்பாற்பட்டு போயிட்டார். அப்படி போகும்போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப தனுசு ராசிக்கு வேலை மாற்றம், வீடு மாற்றம், உத்தியோகம், புதுசாக கற்றது, புதுசாக சேமிக்கிற பழக்கங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரம். எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரம். இந்த மாசத்துல கண்டிப்பாக ஒரு நல்ல தைரியமாக இறங்கலாம். தைரியமாக இறங்க. தனுசுக்கு மேக்சிமம் மிதுன லக்கணம், மிதுன லக்கணம், ரிஷப லக்கணம். அந்த ரிஷப லக்கணம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா உங்களுடைய லக்கணத்துக்கு எட்டாம் இடம் தனுசு, அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மீதி எல்லாம் நீங்கள் உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க, உங்கள் வேலையை பாருங்கள், வெற்றி உங்கள் கையில். ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடும் முக்கியம், பிள்ளையார் வழிபாடும் முக்கியம். பிள்ளையாரும் ஆஞ்சநேயரும் சேர்ந்து ஆதி எந்த பிரபா இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட வழிபாடும் நீங்கள் பண்ணுங்க. அப்படிப்பட்ட வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். ஆதி எந்த பிரபு கைலாஷ், மத்திய கைலாஷில் தான் இருக்குது. சென்னை மத்திய கைலாஷ், இன்னொரு மத்திய கைலாஷ் வருது. திருச்சிராப்பள்ளி மத்திய கைலாஷ் இன்னொன்று வருது, மிக விரைவில் வருது சொல்லியிருக்காங்க. அதனால ஆதி இந்த பிரபு கேட்ட நட்சத்திரம், ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர அதிபதிகள் மிக உயர்ந்தவங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆக தனுசு ராசி இந்த மாசத்தை நீங்கள் அப்படியே கொண்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப சிக்கனமாக இருந்து ஒரு வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.